ஏங்க ஒரு நிமிஷம் மேலே தள்ளிடாதீங்க. நான் இவ்வளவு 2 வருஷமாக கஷ்டப்பட்டு ஆராய்ந்து அறிந்தாங்க கண்டுபிடிச்ச பார்த்துடுங்க. நம்ம எதிர்கால சந்ததிகள் பாதுகாக்கப்படணும் என்ற ஒரே நோக்கம்தான். என்ன நடக்குதுன்னு தெரியாமல் ஆண்ட்ராய்டு ஃபோனை நம்ம பயன்படுத்துகிறோம். நாம் இமெயில் ஐடி ஒருவருக்கு கொடுத்தால் அது நமக்கு எந்த கெடுதலும் உருவாக்கக்கூடாது. அதற்கு அவங்க மெயில் மட்டும்தான் அனுப்பணும், அதுக்கு தான் பயன்படுத்தணும். மற்றவங்க கெடுதல் உருவாக்கும் போது இதனால் அவங்க மன உளைச்சல் ஏற்படும். மற்றவங்க இந்த ஜிமெயில் ஐடி, ஓடிபி, ஜிமெயில் ஐடி எல்லாம் தவறாட்டு பயன்படுத்தியவங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கணும் பார்த்துடுங்க. அப்படி சில சட்டங்களை கொண்டு வரணும். கூகுள் இதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். அப்போ தான் எல்லா விதத்துலையும் என்ன செய்ய முடியும், கூகுளும் வளர்ச்சி பாதையில் செல்ல முடியும், நம்ம மக்களும் வந்து வளர்ச்சி பாதையில் செல்ல முடியும். யூடியூப், இன்ஸ்டாகிராம் இப்படி காசு வார இடங்கள்ல எல்லாம் இப்படி வந்து ஜிமெயில் ஐடியை மற்றவங்களுக்கு அதை எடுத்து அவங்க வந்து பயன்படுத்திய போல எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து தடை பண்ணி நமக்கு ஒரு சரியான சட்டத்திட்டங்களை கொண்டு வந்தால் மட்டும்தான் பார்த்துடுங்க மக்களை வந்து பாதுகாக்க முடியும். அதுவும் எதிர்கால சந்ததிகளை பாதுகாக்க முடியும். இப்போதே அந்த சட்டங்கள் திருத்தங்களை எல்லாம் கொண்டு வர வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். இதை வந்து பிடிச்சவங்க அப்படியே ஷேர் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் நான் 2 வருஷம் கஷ்டப்பட்டேன் பார்த்துங்க இதுக்கு வேண்டிட்டு. இதையெல்லாம் ஆராய்ந்து எடுத்துட்டேன். உண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு ஆரோ மார்க்கு நமக்கு வராது. இது வந்து ஏதோ ஒரு சின்ன தவறுதல் நடக்குது, அதை நான் வந்து கவனிக்க தொடங்கினேன். இந்த ஆரோ மார்க் வராது. அதுபோல் 205 வாட்ச் ஹவர்ஸ் வந்துருக்கு. அதை இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னால் 190 ஆக்கி இப்படி குறைச்சி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து மோசமான 198 நான் பார்த்தீங்கன்னா குறைச்சி வச்சிருக்காங்க. இது வந்து மோசமான போர்வழிகள். இதற்கு உலக நாடுகள் அனைத்தும் ஒன்றுபட்டு நாம் ஒரு சட்டத்திட்டங்களை உருவாக்கி இவ்வாறு திருடுறவங்களுக்கு ஒரு சரியான ஒரு தண்டனை வழங்கினா மட்டும்தான் இதெல்லாம் சரி பண்ணுவாங்க பார்த்துடுங்க. இங்கே பாருங்க, ஸ்க்ரீனை வந்து இந்த இது பண்ணி பிளிங்க் பண்ணியா பார்த்தீங்களா? இதெல்லாம் பின்னால் பேக்ரவுண்டில் இருந்துட்டு வேண்டாத வேலை செய்தோம் நிறைய விஷயங்கள். நம் உலகில் உள்ள அனைத்து உறவுகளும் அறியட்டும். அப்போ தான் என்ன செய்ய முடியும், இதற்கு வந்து மாற்று வழிகளை நாம் கண்டுபிடிக்க முடியும். இப்போ நம்ம என்னோட இப்படி நின்று போகக்கூடாது பாருங்க, அப்படியே ஷேர் பண்ணிகிட்டே இருங்க. இது ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி இப்போ என்னுடைய ஆதாயத்திற்காக நான் இந்த வீடியோ போடல பார்த்துடுங்க. இது என்னுடைய அனுபவங்களும் என்னுடைய மன உளைச்சல்களும் தான் இந்த வீடியோவுக்கு தான் காரணமாட்டே அமைஞ்சிருக்கு. அதனால் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், அந்த இதுக்கு வந்து நம்ம ஒரு முறையான ஒரு சட்டங்களை கொண்டு வரணும். அப்போ தான் நம்ம நிலையான ஒரு நம்முடைய எதிர்கால சந்ததிகள் பாதுகாக்கப்படும். அதனால என்ன செய்வோம், எல்லாரும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.